திமுக வந்து பெரிய அண்ணன் மனோபாவத்தோட நடந்துக்குதுன்றது தான் எல்லா கட்சிகளுடைய குற்றச்சாட்டும். திருமா மனக்கசப்போடு நிற்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படும். இல்லையா வெளியே தான் போகணும். congress உக்கு அங்கே போகிறதுல பிரச்சனை இல்லையா, தனித்தெல்லாம் நிற்க மாட்டாங்க. இங்கே இல்லைன்னா அங்கே இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறதும் தீர்க்காததும் திமுக கையில் தான் இருக்குது. seeman ஐ சுற்றியே கட்சி சுழல்வதால் ஏகப்பட்ட குழப்பங்கள். ரிப்போர்ட்டருங்க ஏதாவது கேள்வி கேட்டால் கூட அவன் மேலே வந்து கோபமாக அவனை அட்டாக் பண்ணுறது, அவனை வந்து முறைக்கிறது. அப்போ அவங்கள்ட்ட நல்ல கேள்விகள் எப்படி வரும்? சின்னதை விட்டது யார் குற்றம்? இவங்களுடைய அலட்சியம், இவங்களுடைய இயலாமை. இதுக்கு அடுத்தவங்க மேலே பாஞ்சு என்ன இருக்குது? உங்களை லைட்டாக விமர்சனம் பண்ணால் அவங்களுடைய ஏழு தலைமுறை இழுத்து திட்டுறீங்க, உருவ கேலி பண்ணுறீங்க. கட்சி வாரிசு இல்லைன்னு சொல்லிட்டு மனைவியை இப்போ கொண்டு வந்திருக்காரு. கட்சிக்குள்ளே குழப்பங்கள் ஆரம்பிச்சிடுச்சு. ஒருத்தர் கட்சியை விட்டு போயிட்டார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து மிக மும்முரமாக ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனால் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. பல்வேறு கட்சிகள் வந்து இன்னும் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடல, ஒப்பந்தம் போட்டவங்களுக்கு வந்து தொகுதி கொடுக்கல அப்படிங்கிற நிறைய சிக்கல்கள் இருக்குது. என்ன நடக்குது சார் கூட்டணி பிரச்சனைகள் பொறுத்த வரைக்கும்?
தமிழகத்தில் கூட்டணி பார்த்திங்கன்னா முதல்ல ரெண்டு கட்சி தான் இருந்தது. என்டிஏ கூட்டணி ப்ளஸ் இவங்களுடைய கூட்டணி. அப்புறம் இவங்க கூட்டணி இந்தியா கூட்டணின்னு மாறிச்சு. என்டிஏ ஏடிஎம்கே முறிவு, ஏடிஎம்கே வெளியே வந்துட்டாங்க. இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்க போகுது அப்படின்றாங்க. தேர்தல் அறிவிக்காத வரைக்கும் இவங்க அப்படி தான் இருப்பாங்க. இதில் என்னென்னா திமுக வந்து பெரிய அண்ணன் மனோபாவத்தோடு நடந்துக்குதுன்றது தான் எல்லா கட்சிகளுடைய குற்றச்சாட்டும். திமுகவுக்கு என்ன ஆசைன்னா, இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டுருக்குது, நம்ம பெரிய லெவலில் ஜெயிச்சாதான் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா bjp கூட ஒரு மாரல் சப்போர்ட்டோ இல்லை ஏதோ ஒரு வகையில் அவங்கள்ட்ட வச்சுட்டு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு இந்த நினைப்பு தான், அதிகமாக நம்ம நிற்கணும் நிற்கணும்னு. இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு, ஏன் கூட்டணி முடிய மாட்டேங்குது அப்படின்னா, நீங்கள் அதிமுக வந்து எப்படி முடிக்க முடியும்? இப்போ பாமக பேசியிருக்காங்க, தேமுதிக பேசியிருக்காங்க. வேறு ஏதாவது முடிவுக்கு வரணும் அப்படின்னா ஏ டிஎம்கேவுடைய கூட்டணிகள்லாம் முடிந்தால்தான் இந்த சைடு சீல் பண்ணால் தான் அந்த சைடு என்னன்னு தெரியும். ஒருவேளை மதிமுகவுக்கு ஒன்றுமே தரமாட்டோம், ஒரு சீட்டு தான் அதை உதவி சொல்லினா மதிமுக கோச்சிக்கிட்டு ஏடிஎம்கே போது வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிபிஎம்மு கோவை தரமாட்டோம் அப்படின்னா கோச்சிக்கிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை இவர் பண்ருட்டி வேல்முருகனுக்கு தரமாட்டோம் சீட்டு அப்படின்னா அவர் கோச்சிட்டு போகிறாரு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்போ அப்போவும் கூட்டணி வந்து எங்கே முடிவாகுதுன்னா டிஎம்கேட்ட இருந்தால் அந்த இது முடிவாகும். இதெல்லாம் முடித்து dmk சீல் பண்ணிச்சு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் சீட்டு சீல் பண்ணிட்டா கூட்டணிகள் கிட்டத்தட்ட இறுதியாகிடும்.
bjp கிட்டே இனிமேல் யாரும் போகிற மாதிரி இல்லை. அவங்க கிட்டத்தட்ட சீல் பண்ண நிலமை தான். ஏடிஎம்கேல பாமக தேமுதிக கிட்டத்தட்ட இறுதி ஆயிடுச்சு. இங்கேருந்து congress ஓ வேறு ஏதோ பிரச்சனை ஆகுது. இப்போ கமலுக்கே பிரச்சனைங்க, ரெண்டு சீட்டு டார்ச்சில் தான் நிப்பன்றாரு, உதயசூரியன் நில்லுன்றாங்க. அப்போ கமலே முறுக்கிக்கிட்டு ஏடிஎம் கிட்டே போகிறாரு வச்சுக்கோங்க. அப்போ இந்த இதெல்லாமே ஒரு வகையாக dmk சைடில் செட்டில் ஆனால் தான் ஏடிஎம்கேவும் செட்டில் ஆகும். அது வரைக்கும் இந்த குழப்பங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். இங்கே போகிறவா அங்கே இருக்கலாமா அப்படி இப்படின்னு. இது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது, dmk கடந்த தேர்தல் மாதிரி இந்த தேர்தலை சந்திச்சிருந்தா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஒன்றே ஒன்று பிரச்சனைன்னா thirumavalavan ரெண்டு சீட்டும் தனியாக நிற்கணும்னு கேட்குறாரு, மூணு சீட்டு கேட்குறாரு.
மூணு சீட்டு உறுதி.
ஒன்று பொது தொகுதி, ரெண்டு தனி தொகுதி, மூணுமே பானை சின்னம்னு. இல்லைங்க, ஒன்று தனி ஒன்று பொது, பானை சின்னம் எடுத்துக்கங்கன்னா திரும்ப ஒத்துக்குவார். இல்லை பொது கிடையாதுங்க, ரெண்டு தொகுதி கொடுத்துட்றேன், தனி சின்னம் உங்கள் சின்னத்தில் நின்னுங்கன்னா ஒத்துக்குவார். ஒன்று ரெண்டு தருவோம், ஒன்று உதயசூரியன், ரெண்டு தருவோம், ஒன்று பொது ஒன்று இது பொது வந்து உதயசூரியன் அப்படின்னா திருமாவுக்கு இப்போ பெரிய சிக்கல் என்னென்னா, அவர் ஆதவ அர்ஜுனை கொண்டு வந்துட்டார் ஒரு வாக்குறுதியோட. ஆதவ அர்ஜுனும் கட்சிக்கு செலவு பண்ணக்கூடிய லெவலில் இருக்கிற ஒரு மனிதர். அவருக்கு சீட்டு வாங்கி கொடுத்துட்டா மற்ற ரெண்டு செலவையும் சேர்த்து பார்த்துக்குவார். ஆதவ அர்ஜுனுக்கு சீட்டு இல்லை, ரெண்டு சீட்டு தான் அப்படின்னா ஆதவ அர்ஜுனு விசிகையில் இருப்பாரா இல்லை செலவு பண்ணுவாரான்னா சிக்கல். எதுக்கு நான் செலவு பண்ணேன்னு அவர் யோசிக்கலாம். அப்போ இவங்களுக்கான தேர்தல் செலவு மற்ற விஷயங்கள். இதில் ஒன்று தான் பானை சின்னம், ஒன்று உதயசூரியன்னா அதுலேயும் சிக்கல் யாருக்கு? திருமாக்கு. சரிங்க, ஒரு பொது தொகுதி ஒரு பானை சின்னம் எடுத்துக்கங்க அப்படின்னா ஆதவ அர்ஜுன் ஓகே, திருமாவும் ஓகே. ஆனால் ரவிக்குமாருக்கு சீட்டு தரலன்னா கட்சிக்குள்ளே இப்போவே பொறுமல்கள் ஆரம்பிச்சிச்சு. நேற்று வந்தார், திடீர்னு அவர் தூக்கி துணை பொதுச் செயலாளர் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு. அப்போ இந்த பிரச்சனை. சரி, அது இல்லை, ரெண்டுமே தனி தொகுதி கொடுக்குறோம், இது ரெண்டுமே வந்து உதயசூரியன் தான் நிற்கணும், இல்லாட்டி உதயசூரியனு அதான் நான் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி உதயசூரியனு தான் பழையபடி கொடுக்குறோம் அப்படின்னாலும் ரவிக்குமார் இவர்கிட்ட இவர் வந்து ரெண்டு தொகுதி தனியாக நின்று ஆறு பர்சன்ட் வாக்கு வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக பானை சின்னம் எப்போவுமே தனக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்கும் இழுக்கு வருது, அதுக்கும் பிரச்சனை இடக்கு வருது. அப்போது அவர் திரும்ப தடுமாறிட்டு இருக்காரு. திரும்ப முன்கூட்டியே முடிவெடுத்திருந்தாருன்னா ஏடிஎம்கே போயிட்டுருக்கலாம். ஆனால் இவர் இப்படி லேட் பண்ண லேட் பண்ண அங்கே வந்து வாசல் கதவு அடைக்கப்பட்டுச்சு. ஏன்னா பாமக போயிடுச்சு. இவர் இப்போ என்ன சொல்கிறாரு, சிஎம் கூட பேச போகிறேன் அப்படின்றாரு. சிஎம் கூட பேசி என்ன யூஸ் இருக்குது? எப்படியும் ரெண்டு ரெண்டு சீட்டு தான், அதில் ஒன்று தான் தருவாங்க தனி சின்னம். அதனால் திரும்ப மனக்கசப்போடு நிற்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படும். இல்லையா வெளியே தான் போகணும். வெளியே போனால் தனியாக தான் நிற்கணும். இந்த பிரச்சனை. Congress எட்டு தான், ஆறுல இருந்தாங்க ஏழுன்னாங்க, இப்போ எட்டு. இவங்க என்ன சொல்கிறாங்க, Congress பத்தே கொடுங்க, பத்து கொடுங்கன்றாங்க, தரமாட்டேன்றாங்க. சரி பத்து கொடுங்க, கமல்ஹாசனுக்கு சேர்த்து கொடுங்க, நாங்கள் கை சின்னத்தில் நிற்க வச்சிரோம் கமல்ஹாசன் அப்படின்றாங்க. கமல் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அவர் நின்னா ரெண்டும் தாட்சின்றாரு. இப்போ வரைக்கும் Congress செட் ஆகலை. வேல்முருகன் கேட்குறாரு ஒரு சீட்டு, சிபிஎம் கோவை கேட்குது. இப்போ அதில் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. பாமா இது மதிமுக ஒன்று தான் தருவோம், அதுவும் உதயசூரியன்றாங்க. கிடையவே கிடையாது, ரெண்டு கொடுக்கணும், ரெண்டும் நாங்கள் பம்பரத்தில் தான் நிற்போம்.
கடந்த முறை உதயசூரியன் தானே சார் கணேசமூர்த்தி நின்னாரு.
அது கணேசமூர்த்திங்க வாரிசை எதிர்த்து அரசியல் பண்ணவர், தன்னுடைய வாரிசு வந்து பம்பர் சின்னத்தில் நிற்க வைக்காமல் உதயசூரியன் நிற்க வச்சா அப்புறம் என்ன அர்த்தம் இருக்குது? இன்னொன்று அவங்களும் அங்கீகாரத்துக்கு பார்க்குறாங்க, தேர்தல் அங்கீகாரம் பம்பர் சின்னம் கேட்டு அப்ளை பண்ணியிருக்காருல, வழக்கே போட்டிருக்காரு. அதனால் அவர் வந்து ரெண்டு சீட்டு கேட்குறாரு. இல்லை ஒன்று ராஜ்யசபா, ஒன்று இது கொடுக்கணும். ஏன்னா அவரது முடியுது இருபத்தஞ்சில், அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலான்னு. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்போ செட்ரேட் ஆகுதோ அப்போ தான் ஏடிஎம்கேவும் செட்ரேட் ஆகும்.
ஏடிஎம்கேல ஒருவேளை பாமக வந்துட்டாங்க, இன்கேஸ் பாமக க்ளோஸ் பண்ணிட்டாங்க, டீலை ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பக்கம் விசிகாவுடைய மொத்தமான ஒரு வழியும் அடைக்கப்பட்டுரும்ல. ஸோ அப்போ அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் என்ன இருக்குது?
ஒன்றும் கிடையாது. அவருக்கான முடிவை அவரே தான் தேடிட்டார். அவருக்கான அந்த டீலிங் இருக்கும்போதே, ஏடிஎம்கே பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவர் இங்கே தெளிவாக பேசிவிட்டு ஒன்று அங்கே போயிருக்கலாம். எனக்கு மூணு சீட்டு கொடுங்க, சட்டசபையில் எனக்கு மூவாயிரம் பதினெட்டு அட்லீஸ்ட் பதினஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு போயிருக்கலாம். அதுதான் கட்சியை வளர்க்குற நிலைப்பாடு. ஆனால் அவர் அதை பண்ணல. திமுக நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போவோம்னா அவங்க என்ன பைத்தியமான அவங்களுக்கு இருபத்தி நாலில் பாமகவை கூட்டிக்கிட்டு இருபத்தி ஆறில் ஒரு வரணுன்னா பாமகவை துரத்தி விடுவா செய்வாங்க. அதனால் அங்கே வாசல் கதவு அடைக்கப்பட்டது. இப்போ திரிசங்கு சொர்க்கன்ற நிலைமை தான் இவர் நிலைமை.
Congress ஐ பொறுத்த வரைக்கும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு இருக்கும்போது தலைவரை மாற்றினாங்க, இது ஒரு பிரச்சனை அப்படின்னாங்க. திமுகவுக்கு வந்து செல்வப்பெருந்தகை நெருக்கமாக இருப்பார், அதனால தான் இந்த மாற்றம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அவரு வந்து பத்து சீட்டு குறைய மாட்டேன், ஒருவேளை ஒத்து வரல அப்படின்னா கூட நான் வந்து நாற்பதுலையும் தனிச்சே கூட போட்டியிட தயார் அப்படிங்கிறார். Congress வந்து நாற்பதுல ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அதை போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எதனால் கொடுத்தாருன்னு நினைக்கிறீங்க?
அவரும் வந்து கிட்டத்தட்ட திமுக ஆதரவாளர் தான். அவர் வந்தோடனே அவருக்கு அந்த நெருக்கடி வந்தது. வந்தோடனே அந்த மாதிரி என்னை வந்து திமுக ஆதரவாளர்ன்றதுனால ஆறு எட்டு சீட்டு வாங்கினா அதுக்கு தான் என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி முத்திரை குத்தப்படுமே அப்படின்னு கலைஞருடைய சமாதி திறப்பு விழா அன்னைக்கு இவர் அதிலெல்லாம் அட்டன் பண்ணுறதா இருந்தது. அந்த நேரத்தில் தான் Congress தன்னுடைய எதிர்ப்பை காமிக்கிறதுக்கு இவரை டெல்லி வர சொல்லிட்டாங்க. கிளம்பி டெல்லி வந்துடுங்க, இல்லை அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வரேன்னா கிளம்பி நேராக டெல்லி வரணும், ஃபங்க்ஷன் யாரும் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு கிளம்பி டெல்லி போனார். பதினாறு சீட்டு பன்னெண்டுன்றது இது பத்துக்கு குறையவே கூடாது, அவ்வளோதான் சொல்லுவோம். உங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அவர் இங்கே வந்து இறங்கினோடனே அவருடைய பேட்டி, அவருடைய செயல்பாடெலாம் வேறு மாதிரி இது பாருங்கள். அதே மாதிரி அதிமுகட்ட பேசிக்கிட்டு இருக்கோன்றதையும் அவர்கிட்ட பதிய வச்சுட்டாங்க. அதனால் அதிமுகவை எதிர்த்து பேசியிருந்தவர் இப்போ அந்த இதுலேருந்து இறங்கிட்டார். அதிமுகவை சேர்ந்தாலும் நான் சேர விட மாட்டேன், டெல்லி தலைமையிடம் பேசுவேன்னா ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி சொன்னவர் வந்தவுடனே ஜெயக்குமார் இப்படி சொல்கிறாருங்க, இந்தியா கூட்டணியில் விரிசல்னா இல்லை இல்லை அது அவருடைய கருத்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்படி சாஃப்ட் கார்னர் எடுக்கிறாரு. இது என்ன காரணம்னா, ஒருவேளை டிஎம் கிட்ட இது ஒத்து வரலன்னா அதிமுக பக்கம் போகும்போது கட்சி தலைவராக இவர் வாய் விட்டாருன்னா சிக்கலாயிடும்ட்டு அம்பிக்கை வாசிக்கிறார். அப்போது என்ன ஆகும்னா இவர் வந்து அங்கேயும் வந்து கதவு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ காங்கிரஸுக்கு அங்கே போகிறதுல பிரச்சனை இல்லையா, தனித்தெல்லாம் நிற்க மாட்டாங்க, இங்கே இல்லைன்னா அங்கே. அதனால் அது பிரச்சனை வராது. இந்த பிரச்சனையை வந்து தீக்கிறதும் தீக்காததும் திமுக கையில் தான் இருக்குது.
இப்போ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் விசிகாவுக்கு மட்டும்தான் ஒரு சிக்கல் இருக்குது. அதிமுகவில் பாமக இருக்கும் அப்படின்னா அவங்களால போக முடியாது. மீதி எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அந்த ஒரு வாய்ப்பு இன்னமும் வந்து ஓப்பனில் தான் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், விசிகா தவிர, ஏன்னா அவங்க ஜவஹர்லாம் போக முடியாது, எஸ்டிபி அங்கே இருக்கிறாங்க.
எஸ்டிபி இருக்காங்க.
விசிகா ஜவஹர்லால் தவிர மற்ற எந்த கட்சி வேணாலும் அங்கே போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் ஆனால் சிபிஎம் சிபிஐ போக மாட்டாங்க. விசிகா வேறு வழி இல்லை, இங்கே தான் இருந்தாகணும். காங்கிரஸுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது.
தேமுதிக பாமக ரெண்டு பேருமே வந்து ராஜ்யசபா சீட் வேணுங்கிறத ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் edappadi வந்து கடந்த முறை வந்து ops சைடில் ஒன்று கொடுத்துட்டோம், வாசனுக்கு ஒன்று கொடுத்தோம், அப்படி கொடுத்தவங்கெல்லாம் வந்து நம்ம கூட இருக்கிறது இல்லை, அதனால் கூட்டணி கட்சிகளுக்கு ராஜ்யசபா கொடுக்க வேண்டாம்னு முடிவு எடுத்திருக்கதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது வந்து அவங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு ஒரு பேக்லாகாக இருக்க வாய்ப்பு இருக்காது.
நீங்கள் போன தடவை இருந்த எண்ணிக்கை அடிப்படையில் ரெண்டு சீட்டு ஜெயிக்கிற மாதிரி இருந்தது ராஜ்யசபா. அதில் ஒன்று கொடுத்தாங்க, அன்புமணி கொடுத்தாங்க, இவருக்கு வாசன் கொடுத்தாங்க, தர்மர் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. சொன்ன மாதிரி எல்லாருமே அதை வச்சுக்கிட்டு இவங்கள தான் பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க. இதில் இந்த தடவை இருக்கிற எண்ணிக்கை பார்த்தா ஒரு சீட்டு தான் வரும். ஒரு சீட்டுனா போராடணும். ஒருவேளை பாமக வந்தாலும் கூட ரெண்டு மூணு எம்எல்ஏ தேவைப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமை. அப்போது இவங்களுக்கு அதாவது முப்பத்தி நாலு எம்எல்ஏ ஜெயிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இவங்க அசால்ட்டாக கூட்டணியுடைய கண்டிஷனாக ஒரு ராஜ்யசபான்னு வாங்கிக்கிறதுன்றது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்ட்டு தர முடியாதுன்ட்டாங்க. அதே மாதிரி தேர்தலுக்கான அந்த அதுக்கு முன்னாடி ஒரு தொகை அந்த மாதிரி கிடையாது, தொகுதிக்கான செலவு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றது. பாஜகவும் இதில் உறுதியாக இருந்தனால தான் இவங்க இங்கே வந்தாங்க. இல்லாட்டி பாஜகவில் ஐக்கியமாக இருக்கலாம்.
இன்னொன்று நாம் தமிழர் விவகாரம். ஏற்கனவே வந்து அவங்களுக்கு சின்னம் பறிக்கப்பட்டிருக்குது, அதுக்கு வழக்கெல்லாம் தொடுத்தாங்க, சின்னம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இப்போ seeman வந்து என்ன கேட்குறாருன்னா, அப்போ பாஜகவுக்கு கொடுத்த சின்னத்தையும் நீங்கள் இது பண்ணுங்க, எனக்கு புலி கேட்டாலோ மயில் கேட்டாலோ கொடுக்க மாட்டீங்க, பாஜகவுக்கு மட்டும் தேசிய சின்னம்னு தாமரையை வந்து கொடுக்குறீங்களே, பாஜகவுக்கும் சின்னத்தை மாற்றுங்க அப்படிங்கிறாரு. ஏற்கனவே வந்து கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது, கூட இருந்த ஆட்கள்லாம் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ கேண்டிடேட்டை வேற மாற்றி விழுப்புரம்ல களஞ்சியம் அவர் அறிவிச்சிருக்காரு. ஸோ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? பத்து பர்சன்ட் தாண்டுவாங்க நாம் தமிழர் இந்த வாட்டி அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது, அது இந்த வாட்டி சாத்தியம் இருக்கா?
க seeman ஐ சுற்றியே கட்சி சுழல்வதால் ஏகப்பட்ட குழப்பங்கள். தமிழ் தேசியம் பேசுகிறாரு, திராவிட கட்சிகளை எடுத்து அரசியல் பண்ணுறாரு, இது ஒரு பார்ட்டுனாலும் அவரை சுற்றி அவர் சேர்த்துக்கிட்ட ஆட்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டபடி பேசுகிறது, இப்படி பிரபலமானவங்களை தவிர அவங்களுக்கான கட்சி செயல்பாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இது கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு இவர் செயல்பட்டதுடைய விளைவு நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அங்கீகாரம் இல்லாத கட்சி. இவர் வந்து இன்றைக்கி annamalai குற்றம் சாட்டுறாரு, இவர் தான் காரணம், பாஜக தான் காரணம்னு. ஆமாம், அவங்க வேலை தானே, அவங்க தானே பண்ணுவாங்க. நீங்கள் சாணக்கியத்தனமாக இருக்கணுமா வேணாவா? இந்த கட்சி அங்கீகாரம் இல்லாத கட்சினா சின்னமும் பொதுவில் தான் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் அதுக்கான கரெக்டாக அப்ளை பண்ணி வாங்குகிற வேலையை பண்ணணும். அதெல்லாம் பண்ணாமல் என்ன பண்ணியிருந்தீங்க? உட்காந்து அடுத்தவனை திட்டுறது, தேவையில்லாத விஷயங்களில் கொச்சையாக பேசுகிறது, இந்த வேலை தானே பண்ணியிருந்தீங்க. ரிப்போர்ட்டருங்க ஏதாவது கேள்வி கேட்டால் கூட அவன் மேலே வந்து கோபமாக அவனை அட்டாக் பண்ணுறது, அவனை வந்து முறைக்கிறது. அப்போ உங்கள்கிட்ட நல்ல கேள்விகள் எப்படி வரும்? ஒரு ப்ரெஸ் மீட்டே சாதாரணமாக ஹேண்டில் பண்ண முடியல. அவன் வந்து ஏன் அப்போ உங்களை ஆதரவான கேள்வியில் தான் கேட்டால் தான் உங்கள்கிட்ட திட்டு வாங்காமல் தப்பிக்க முடியுன்ற நிலைமைக்கு தான் ரிப்போர்ட்டருங்களும் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சின்னம் இதில் அப்ளை பண்ணுவீங்களா அப்படின்னு ஏதாவது நியாயமான கேள்வி கூட வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. எல்லாத்துக்கும் மேலே எனக்கு தெரிஞ்சு ஜனவரி மாதம் ஓப்பனில் இருந்துச்சு விவசாய சின்னம், கரும்பு விவசாய சின்னம் எல்லாம் ஓப்பனில் இருந்தது.
கமல் கூட அப்படி தான் கேட்டு வாங்கினதா சொன்னாங்க.
கமல் சின்னமும் ஓப்பனில் தான் இருந்தது. அவர் அப்ளை பண்ணி வாங்கிட்டார். மொத மொதல் இந்த விவகாரத்தை பிரேக் பண்ணது நாங்கள் தான், சின்னம் போச்சு அப்படின்னு. அதுக்கு பிறகு இந்த சின்னம் ஏன் போச்சு, அந்த வீராரெட்டின்றவர் யார், அவருக்கு பின்னணி என்ன, இந்த பல விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கோம். அப்போ எல்லாமே இவங்க சும்மா இருந்தாங்க. அது வரைக்கும் இவங்க சும்மா இருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் வீராரெட்டிகிட்ட பேசினப்போ அவர் எங்கள் கட்சியோட கூட்டு சேர்ந்து வேணால் பண்ணுங்கன்னு சொன்னதை நாங்கள் பதிவு பண்ணோம். அப்போ என்ன பண்ணாங்க, நாங்கள் கிண்டல் பண்ணுறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதே ஆட்கள் மீண்டும் எங்களை வந்து இந்த மாதிரி வீராரெட்டிலாம் பேசினார் அப்படின்லாம் சொன்னாங்க. இந்த முறை சின்னம் இவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னோம். அதுக்கு கோவப்பட்டு கொந்தளிச்சாங்க. இந்த தடவை இந்த சின்னம் கிடையாது. டெல்லி கோர்ட்டு போனார். டெல்லி கோர்ட்னா சொல்லிச்சு, நீங்கள் அங்கீகரிக்கப்படாத கட்சி தானே, எந்த உரிமையில் நீங்கள் வந்து இந்த சின்னத்தை கேட்குறீங்க? அந்த சின்ன ஓப்பனில் இருக்கும்போதே அப்ளை பண்ணி வாங்க வேண்டியதானே, எதுக்கு விட்டீங்க? இப்போ எந்த அடிப்படையில் உங்களுக்கு தரணும்? நீங்கள் முறைப்படி இத்தனை வருஷமாக இருக்கிறேன்றீங்க, ஆறு பர்சன்ட் வாங்கினேன், ஏன் தேர்தலில் சீட்டு ஜெயிக்கல? இந்த மாதிரி தகுதி இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து கேட்பீங்க அப்படின்னு அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க. அப்போது இவங்க அடுத்து வழக்கு நீ இதுன்னு போய் ஏதாவது போய் தான் பண்ண முடியும். சின்னதை விட்டது யார் குற்றம்?
இவங்களுடைய அலட்சியம், இவங்களுடைய இயலாமை. இதுக்கு அடுத்தவங்க மேலே பாஞ்சு என்ன இருக்குது? அவங்க வேலை அதானே. சின்ன வந்து நான் கேட்கவே இல்லை, அவங்களா கொடுத்தாங்க வீராரெட்டி சொன்னாருன்றாங்க. இவ்வளோ தூரம் வீராரெட்டியை ஃபாலோ பண்ணுறவங்க சின்னத்தை ஃபாலோ பண்ணிடலாம்ல. வீராரெட்டி கேட்கலனாலும் அவருக்கு அந்த சின்னத்தை கொடுத்தா தானே உங்களை லாக் பண்ண முடியும். அந்த வேலையை தானே அவங்க பண்ணுவாங்க. இது தெரிஞ்சு நீங்கள் தானே உஷாராக இருக்கணும். ஆனால் இந்த உஷார் தன்மையும் இந்த சாமர்த்தியத்தையும் இந்த சாணக்கியத்தனத்தையும் யார்கிட்ட காமிக்கிறீங்க? உங்களை லைட்டாக விமர்சனம் பண்ணால் அவங்களுடைய ஏழு தலைமுறை இழுத்து திட்டுறீங்க, உருவ கேலி பண்ணுறீங்க. இது எல்லாம் பண்ணிவிட்டு கட்சியை இது பண்ண முடியலன்னா யார் காரணம்? நீங்கள் எந்த கட்சி கூடயும் கூட்டணி வச்சிக்க முடியாத அளவுக்கு அந்த உங்களுடைய பாதைகள் இருக்குது. அப்போ எல்லாத்தையுமே நீ இவர் தான் சந்திக்கிறாரு. இது இல்லாமல் கட்சி வாரிசு இல்லைன்னு சொல்லிட்டு மனைவியை இப்போ கொண்டு வந்திருக்காரு. கட்சிக்குள்ளே குழப்பங்கள் ஆரம்பிச்சிடுச்சு. ஒருத்தர் கட்சியை விட்டு போயிட்டார். இன்னும் எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இவர் சாதாரணமாக ஒரு பத்திரிகையாளர் மத்தியில் பொது வெளியிலே இந்த ஆட்டிடியூடு சமீப காலமாக இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது, அவருடைய கோபங்கள் மற்ற விஷயங்கள். அப்போ வந்து கட்சிக்குள்ளே எப்படி இருக்கும், என்ன ஜனநாயகம் இருக்கும்? அதுதான் பிரச்சனை. அதனால் வந்து இந்த எலெக்ஷனுக்கு அவருக்கு அந்த சின்னம் கிடைக்காது. அடுத்தடுத்து அவர் சுப்ரீம் கோர்ட்டு இந்த மாதிரி போய் சின்னத்தை கேட்டு வாங்கலாம்.
இல்லை, அவங்களுடைய வெற்றி சதவீதம் எந்த பர்சன்டேஜ் அவங்களுக்கு எந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
கண்டிப்பாக பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சின்னன்றது ரொம்ப முக்கியம். பட்டி தொட்டி ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. நீங்கள் வர சின்னத்தை ஒரே நாளில் நான் கொண்டு போய் சேர்ப்பேன்றாரு. சேர்க்கலாம். யாருக்கிட்டேன்னா சமூக வலைதளத்தில் உங்களோட பயணிக்கிற அதை ஃபாலோ பண்ணுறாரு யங்ஸ்டர்ஸு மற்ற தம்பிகள்கிட்ட சேர்க்கலாம். கிராமப்புறங்களில் மற்ற இதில் seeman கட்சியை விரும்புகிற வாக்களிக்கிறவர்கள்ட்ட சேர்றது ரொம்ப கஷ்டம். குறைந்த காலமே இருக்கும் பிரச்சாரத்துக்கு. நீங்கள் சின்னத்தெல்லாம் ரெடி பண்ணி எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அந்த சின்ன இவங்க எவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, ஃப்ளக்கார்டு அது இதுன்னு எல்லாமே இனி உபயோகப்படாது. அப்போ புதுசாக சின்னதை உருவாக்கணும், வாங்கணும், அதை கொண்டு போய் பட்டி தொட்டிலாம் சேர்க்கணும். நீங்கள் வாக்களிக்க போகும்போது ஜனங்களுக்கு அது ஞாபகம் இருக்கணும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பர்சன்டேஜ் அடிபடும், கண்டிப்பாக அடிபடும்.
இதுவரை எங்களோட இருந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.